மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 2025ஆம் ஆண்டு இனிய புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டாக இருந்தாலும் உலகம் முழுவதும் சீரோடும் சிறப்பாடும் கொண்டாடக்கூடிய ஒரு ஆண்டு. இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் பூராட நட்சத்திரத்துல தான் பிறக்குது. பூராட நட்சத்திரம் சுக்கிரனுடைய சாரத்தில் பிறப்பதனால இந்த ஆண்டு முழுவதே கலத்திரகாரகன் சுக்கிரன் நமக்கு தோளோடு துணை நிற்கின்றார். அந்த வகையில பார்க்கும்போது துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை 3, 4, சுவாதி விசாகம் 1, 2, 3. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு பலம் வாய்ந்த 3 கிரகங்களுடைய பெயர்ச்சியை நாம் சந்திக்க போகின்றோம். அதுல பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு 29/3/2025. ராகு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு 18/5/2025. கேதுவை பொறுத்த வரைக்கும் அதே காலம்தான் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு. பலம் வாய்ந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி 15/5/2025 பெயர்ச்சி ஆகின்றார்கள். அதே நேரம் இந்த 2025ஆம் ஆண்டு பிறக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல குரு வக்ரத்துல இருக்காரு, கடகத்துல செவ்வாய் வக்ரத்துல இருக்காங்க, கன்னியில கேது, தனுசுல சூரியனும் புதனும், கும்பத்துல சனி பகவான், இன்னும் களத்திரகாரகன் சுக்கிரனும், மீனத்துல ராகு பகவான் இருக்கின்ற ஒரு காலத்துல தான் இந்த 2025 பிறக்கின்றது. துலாமை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏமாற்றங்கள், யாரை நம்புவது யாரை நம்பாமல் போவது, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு போராட்டமான ஒரு வாழ்வு, நல்ல தொழில் அமைந்தாலும் அந்த தொழிலை நல்ல முறையில் நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை, ஆசை ஆசையாக செய்த திருமண வாழ்வு கூட சற்று சங்கடத்தை தரக்கூடியதுதான் அமைந்து விட்டது. கவலையே பட வேண்டாம். ஏமாற்றம் நிறைந்த கடந்த ஆண்டு கடந்து போனதாகவே இருக்கட்டும். இந்த 2025 பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்கு துலாம் சித்திரை 3, 4, சுவாதி விசாகம் 1, 2, 3 எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்கலாம். துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, அற்புதமான ஒரு ஆண்டாக, நன்மை தரக்கூடிய ஆண்டாக, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் துலாம் ராசிக்கு அமைது. எத்தனை கண்ணீர், எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை துரோகங்கள், அத்தனையும் மொத்தமாக சந்தித்த ஒரு ராசி எதுனா துலாம் ராசி தான். கடந்த ஆண்டு இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றம் தரக்கூடிய ஆண்டான கண்டிப்பா அமையும். காரணம் நான் சொன்னல, பூராட நட்சத்திரம் சுக்கிரனின் சாரத்தில் பிறப்பது மற்ற ராசிகளுக்கு எந்த விதத்தில் நன்மையோ இருக்குதோ இல்லையோ துலாம் ராசிக்கு அற்புதம் என்று சொல்வேன். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நினைத்த விஷயங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு ஆண்டு. நீங்க எதெல்லாம் நினைக்கிறீங்க, அது தொழிலாகட்டும், வாழ்வாகட்டும், படிப்பாகட்டும், உங்களுடைய கனவுகள் மெய்ப்படக்கூடிய ஒரு ஆண்டாக, அதற்கான முயற்சியில ஈடுபட்டு அந்த முயற்சி நல்ல முறையில் நடைபெறக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு அமைகின்றது. கணவன் மனைவி உறவு என்பது ஒரு அற்புதம். அந்த கணவன் மனைவி கூட இருந்து வந்த கருத்து வேறுபாடாகட்டும், சின்ன சின்ன கோபதாபங்களாகட்டும் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு ஆண்டும் இந்த ஆண்டுதான். அதே நேரத்தில் தன வரவு அதிகரிக்கும். மனிதனுடைய வாழ்க்கையில பொருளாதாரத்தை வைத்தே அவருடைய பெயர் பேசப்படுகின்றது. அந்த வகையில் தன வரவும் அதிகரிக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு ஆண்டு 2025ஆம் ஆண்டு. மனதிற்கு இனிய மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கின்ற ஆண்டாகவும் அமையும். தொழில் வியாபாரங்கள் செழிப்படையக்கூடிய ஆண்டாக துலாம் ராசிக்கு அமைகின்றது. அதே நேரத்தில் உடலகத்துல ஆரோக்கியம் மேம்படும். எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் சரி கூட அந்த சம்பாதிக்கின்ற பணம் அத்தனையுமே மருத்துவம் சார்ந்த விரைய செலவை சந்தித்து வந்த உங்க வாழ்க்கையில விரைய செலவு படிப்படியாக குறைந்து, குறிப்பா மருத்துவம் சார்ந்த செலவெல்லாம் படிப்படியாக குறைந்து நிம்மதி தரக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும். அதே நேரம் துலாம் ராசிக்கு 2025 உடல்நிலையில கவனமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் அமைகின்றது. யாரிடமும் வீண் வாக்குவாதங்கள் செய்யாதீர்கள். தான் உண்டு தன் வேலையுண்டு இருப்பது இந்த ஆண்டினுடைய சிறப்பு. சுப விரய செலவுகளால் மன நிறைவு உண்டாகும். அந்த சுப விரய செலவுகளை செவ்வாய் தரப்போகின்றார். செவ்வாய் வக்ரம் தானே, வக்ரமாக இருந்தாலும் கூட சில கிரகங்கள் நன்மைகளை தரும். அந்த வகையில் அரசு துறையில நல்ல ஆதாயம் பெறக்கூடியதற்கும், அரசு துறையில வேலைக்கு முயற்சி பண்ண அந்த வேலை கிடைப்பதற்கும் புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மையை இருப்பதனால இதையும் எளிதில் புரிந்து கொண்டு வெற்றியை நோக்கி நகர்கின்ற அருமையான சந்தர்ப்பம் துலாம் ராசிக்கு. கடந்த கால பிரச்சனைகளை குறைந்து மிகுந்த பலன்களை பெறக்கூடிய நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை புதன் அமைத்து தருவார். தொழில் வியாபாரத்துல நல்ல வளர்ச்சியும் பெறுவீர்கள். குறிப்பா சொல்ல போனா தொழில் ரீதியாக இருந்து வந்த வம்பு வழக்குகளாகட்டும், உறவினர்கள் மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளாக இருக்கட்டும், சகோதர சகோதரிகளுடைய இடையே இருந்து வந்த வம்பு வழக்குகளாகட்டும் அத்தனையும் படிப்படியாக குறைவதை இந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் அனுபவிப்பீர்கள். குறிப்பா சொல்ல போனால் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவிகள் வரக்கூடிய, பதவி உயர்வோடு கூடிய இடமாற்றம் தரக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு அமையும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளை எல்லாம் படிப்படியாக குறைவதை நீங்கள் பார்க்கலாம். கடத்திரகாரன் சுக்கிரன் ஒருவனே சாதகமாக இருக்கின்றார். இந்த ஆண்டு முழுவதுமே சுக்கிரன் சாதகமாக செல்வம் செல்வாக்கு தரக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு அமைத்து தருகின்றார். தொந்தரவுகள் விலகக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும். அதே நேரத்தில் வருங்காலத்தை பற்றி ஒரு பயம், இது ஒவ்வொரு ஆண்டுமே உங்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை. எதிர்காலத்தை பற்றிய பயம், வருங்காலத்தை பற்றிய பயம் அடிவயிற்றிலே இருந்து கொண்டே இருந்து வந்தல்லவா, அந்த வருங்காலத்தை பற்றிய பயம் அகலுகின்ற ஒரு ஆண்டாகத்தான் இந்த 2025ஆம் ஆண்டு அமையும். நினைத்ததை செய்து முடிக்கின்ற ஒரு வல்லமை, மனோதைரியம் இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கும். நினைத்த காரியம் நினைத்தபடி நிறைவேறுகிற ஒரு அற்புதமான அவை இத்தனையும் அமைய வேண்டுமானால், இத்தனையும் சொல்கின்ற சோழி பிரசனத்தில் இத்தனையும் துலாம் ராசிக்கு அமையும்னா முதல் 4 மாதம் இந்த 2 கிரகங்கள் அதாவது குரு பகவானும் செவ்வாயும் வக்ரத்தில் இருக்கிற இந்த காலகட்டத்தில் நிதானமாக பேச்சில கவனமாக இருந்து விட்டாலே வருகின்ற காலம் மட்டுமல்ல, இனி எந்த நாட்களாக இருந்தாலும் கூட இனிய ஆண்டாக நிம்மதி தரக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் அமையும். என்னை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்கு ஒரு நற்காலம் பொற்காலம் என்றே கூறுவேன். அதே நேரம் தெய்வ பலம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில என்னுடைய அனுபவம் 3 பலங்க. தேக பலம், தேக பலம் பொறுத்த வரைக்கும் பரிபூரணமான ஒரு நிம்மதியான ஒரு நிலையை நோக்கி நகர்கின்ற ஆண்டு 2025ஆம் ஆண்டு துலாம் ராசிக்கு தேக பலம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மனோபலம். மனோபலத்தை பொறுத்தவரை கடந்த ஆண்டு கடுமையான பாதிப்பு, தொழில, வாழ்க்கையில, குடும்பத்துல மனோபலம் குறைந்து நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலை தான் நிலவியது. இனி கவலைப்பட வேண்டாம். இந்த ஆண்டு தேக பலமும் மனோபலமும் நிறைந்த ஒரு ஆண்டாக அமையும். அடுத்ததா தெய்வ பலம். இந்த தெய்வ பலத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன் அல்லவா, இந்த 2025ஆம் ஆண்டு பிறப்பது 9ஆம் எண்ணிலே. அந்த 9ஆம் எண்ணுக்குரிய செவ்வாய், செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான நிலை. தெய்வ பலத்தை மட்டும் நீங்கள் வசப்படுத்தி விட்டீர்களானால், தெய்வ பலம் மட்டும் உங்களுக்கு துணை இருந்து விட்டுமானால் 2025ஆம் ஆண்டு பொண்ணு வைக்கும் இடத்துல ஒரு பூ வைக்கிற மாதிரி. அந்த வகையில பார்க்கும்போது இந்த 2025ஆம் ஆண்டு நீங்கள் 2 தேவதைகளுடைய வழிபாடு, இந்த வழிபாடு எப்படின்னா தடைகள் நீங்குவதோடு பிரச்சனை இல்லாத நிம்மதி தரக்கூடிய ஒரு ஆண்டாக அமைத்து தரும். அதுதான் வீரபத்ரர். வீரபத்ரருடைய வழிபாடு இந்த ஆண்டு முழுவதுமே வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை வீரபத்ரருடைய வழிபாடு செய்யலாம், அல்லது காலபைரவருடைய வழிபாடு செய்யலாம். ஆண்டு முழுவதும் செவ்வாய்க்கிழமை முழுவதும் உங்களால் வழிபட முடியலன்னா தை மாதம் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதை போல நவ கிரகங்களின் சாபபாவங்கள் நீங்கிய நாளும் கிழமையும் மாதமும் இந்த தை மாதம். இந்த தை மாதம் மட்டும் வருகின்ற செவ்வாய்க்கிழமை வீரபத்திரருடைய வழிபாடும் காலபைரவருடைய வழிபாடும் சிறப்பு. குறிப்பா திருத்தணி அருகே இருக்கக்கூடிய காலபைரவர், பூமிக்கு கீழே 20 அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு வடிவம். இந்த ஆலயம் சென்று காலபைரவருடைய வழிபடுவது துலாம் ராசிக்கு 3 பலத்தை ஒரு சேர தரும் 2025ஆம் ஆண்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.